ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
அண்மையில் இந்திய ஒருநாள் கிரிக்கெட் அணியின் புதிய கேப்டனாக இளம் வீரர் சுப்மன் கில் நியமிக்கப்பட்டுள்ளார். ஏற்கனவே கேப்டனாக இருந்த ரோஹித் சர்மாவிடமிருந்து கேப்டன் பொறுப்பு பறிக்கப்பட்டது பெரும் விவாதத்தை எழுப்பியுள்ளது. இதனால் இந்திய அணியின் பயிற்சியாளர் கம்பீர் மற்றும் தேர்வுக்குழு தலைவர் அஜித் அகர்கர் ஆகியோரை ரசிகர்கள் சமூக வலைதளங்களில் கடுமையாக சாடி வருகின்றனர். இந்த நிலையில் முன்னாள் இந்திய அணியின் வீரரும் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவருமான ரவிச்சந்திரன் அஸ்வின் தனது யூடியூப் பக்கத்தில் இந்திய அணியின் மூத்த வீரர்களான ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலி ஆகியோரை அணி நிர்வாகம் கையாண்ட விதம் குறித்து விமர்சித்துள்ளார். ரோஹித் சர்மாவும் விராட் கோலியும் இந்திய அணிக்காக அவ்வளவு பங்காற்றியுள்ளார்கள். அணியில் இருப்பதற்காக நிறைய உழைத்துள்ளார்கள். இருவருக்கும் அதிக மரியாதை வழங்க வேண்டும். என்னை பொறுத்தவரை அவர்களிடம் அணி நிர்வாகமும் தேர்வாளர்களும் தெளிவான தொடர்பு வைத்துக் கொள்ள வேண்டும் என்று தோன்றுகிறது. அதாவது இந்திய அணியின் எதிர்கால திட்டம் இதுதான், இந்திய அணி இந்த பாதையில் பயணிக்கிறது, இப்படி மாற்றங்கள் செய்ய உள்ளோம் என்பதை அவர்கள் கூறிவிட்டாலே போதும் என அஸ்வின் தெரிவித்துள்ளார். ரோஹித் சர்மா கேப்டனாக இருப்பதற்கு தகுதியானவர். ஆனால் ஏன் அவரை கேப்டனாக போடவில்லை என்றால் இன்னும் 2 வருடத்தில் 2027 உலகக்கோப்பை வர உள்ளது. ஆனால் அதற்கிடையே குறைந்த ஒரு நாள் போட்டிகள் தான் இந்திய அணி விளையாடும். ஒருவேளை ரோஹித் சர்மாவை இந்திய அணியின் கேப்டனாக நியமித்து அவர் ஒரு வருடத்திலேயே ஃபிட்டாக இல்லாமல் போனாலோ அல்லது அவர் உலகக்கோப்பையில் விளையாட முடியாமல் போனாலோ அந்த ஒரு வருட காலத்திற்குள் எங்கே போய் இன்னொரு கேப்டனை தேடுவது? இதை இந்திய அணி யோசித்திருப்பார்கள். ஆனால் ரோஹித், விராட் போன்ற ஜாம்பவான் கிரிக்கெட்டர்களிடம் இதை மிகவும் சென்சிட்டிவாகவும் மரியாதையோடும் அணுக வேண்டும் என அஸ்வின் குறிப்பிட்டுள்ளார். ரோஹித் சர்மா, விராட் கோலியிடம் இருக்கும் அனுபவம் தற்போது இந்த அணியில் யாரிடமும் இல்லை. அவர்களுக்குத்தான் பில்டரை எங்கு நிறுத்தினால் சரியாக இருக்கும், பிரஷரை எப்படி கையாள வேண்டும் என்பதெல்லாம் தெரியும். எனவே இருவரும் இளம் வீரர்களுக்கு இவற்றையெல்லாம் கற்றுக் கொடுப்பதற்கு அவர்களின் இருப்பு என்பது மிகவும் முக்கியமானது எனவும் அஸ்வின் கூறியுள்ளார். ரோஹித் சர்மா, விராட் கோலி குறித்து ஒரு பக்கம் ரசிகர்கள் பேசிக் கொண்டிருந்தாலும் மற்றொரு பக்கம் ஹர்ஷித் ராணா தொடர்ந்து இந்திய அணியில் தேர்வாகி வருவதும் பேசுபொருளாகி பலரும் மீம்ஸ் போட்டு வருகின்றனர். இது குறித்து பேசிய அஸ்வின், என்னை பொறுத்தவரை ஹர்ஷித் ராணாவை யார் தேர்வு செய்திருப்பார்கள் என்று தெரிய ஆவலுடன் காத்திருக்கிறேன். ஏனெனில் ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளில் விளையாடும் போது பேட்டிங் தெரிந்த வேகப்பந்து வீச்சாளர்கள் அவசியம். எனக்கு என்னவோ சிலர் ஹர்ஷித் ராணாவால் பேட்டிங் செய்ய முடியும் என்று நினைக்கிறார்கள். அதன் காரணமாகவே அவரை 8வது இடத்திற்கு தேர்வு செய்திருக்கலாம். ஆனால் இதுவரை ஹர்ஷித் ராணா பேட்டிங் பற்றி எனக்கு சுத்தமாக எதுவும் தெரியாது. அதேபோன்று அவர் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு IPL தொடரின் போது நிதிஷ் ராணாவிற்கு எதிரான IPL தொடரின் இறுதிப் போட்டியில் ஒரு சிறப்பான பந்தினை வீசியிருந்தார். அந்த ஒரு பந்து காரணமாகவே அவர் தொடர்ந்து 2 ஆண்டுகளாக இந்திய அணியில் இருப்பதாக நினைக்கிறேன்.
ஹர்ஷித் ராணாவிடம் திறமை இருக்கிறது என்பது உண்மைதான். ஆனால் இப்படி தொடர்ந்து முக்கியத்துவம் அளித்து அவர் தேர்வு செய்யப்பட யார் காரணம் என்று தெரிந்து கொள்ள விரும்புகிறேன் என்றும் அஸ்வின் கூறியிருப்பது குறிப்பிடத்தக்கது.
ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.